இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும், இங்கு அமர்ந்திருக்கும் நமது இன சொந்தங்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தெய்வீக நமது முதற்கடவுள் தெய்வீக திருமகன் ஐயாவை வணங்கி ஒரு இரண்டு வார்த்தைகள் உங்களிடம் சொல்கிறேன். நமது சமுதாயத்தில் எத்தனையோ அமைப்புகள், எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் ஒரு சமுதாய ரீதியாக சமுதாய மக்களுக்கு ஒரு படிப்பு விஷயம், ஒரு கோயில் பிரச்சனை, மற்ற எல்லா ஒரு அந்தந்த கிராமத்துகளுக்கு ஒரு சங்கம் மாதிரி உதவி செய்யக்கூடிய ஆறுபங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கம் இன்னைக்கு துவங்கியிருக்காங்க. இது மிக ஒரு நல்ல ஒரு முயற்சி. ஏன்னு கேட்டால், நாங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன். அங்கே கடலாடி, முதுகுளத்தூர், சாயல்குடி இப்படி எல்லாத்தையும் சேர்த்து ஆப்பநாட்டு மறவர் சங்கம்ங்கிறது தான் மிக பழமையானது. தெய்வீக திருமகன் தேவரையா அந்த சங்கத்தினுடைய ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்தவர். அவர் பார்வை தலைவராக இருந்தாலும் ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தில் தலைவராக இருக்கக்கூடியவர் தெய்வீக திருமகன் தேவரையா. அப்படியா கொண்ட ஒரு சங்கம் தான் ஆப்பநாட்டு மறவர் சங்கம். நீங்க வேற யாருமே இல்லை, நீங்களும் ஆப்பநாட்டில் இருந்து இங்க வந்து குடிபெயர்ந்தவங்க தான். பெரியவர்களுக்கு தெரியும், 80 வயசு 90 வயசுக்கு மேல உள்ளவங்ககிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் யாருன்னு தெரியும். நீங்க இப்ப திருநெல்வேலிக்காரர்கள், தூத்துக்குடி நெல்லை மாவட்டமோ வல்லநாடோ நாங்குநேரியோ சங்கரன்கோயில் தென்காசியில் இருக்கிற தேவமார்கள், இங்க உள்ள மறவர்கள், குறிப்பா மறவர்கள், உங்களுக்கு இது பூர்வீகம் கிடையாது. 17ஆம் நூற்றாண்டுல ராமநாதபுரம் மாவட்ட சேது மண்ணுகள்ல இருந்து சில சமுதாய உட்கு பிரச்சனைகள்னால மறவர்கள் அங்கங்க இருந்து வெளியேறி ஒவ்வொரு இடமா போய் குடிபெயர்ந்தது. அப்படி குடிபெயர்ந்தது தான் வல்லநாடு, தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை, கடை அங்கிட்டு சங்கரன்கோயில், தென்காசி, இப்படி அம்பாசம் இங்கிட்டு உள்ள அங்க இருந்து குடிபெயர்ந்து வந்த மக்கள் தான் நீங்க. நம்மெல்லாம் ஒரு தாய் வழி கொடி. ஆப்பநாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆப்பநாடுனா முதுகுளத்தூர், கடலாடி, ஆப்பனூர், அரியநாதபுரம், கமுதி, முதுகுளத்தூர் இப்படி கிராமங்களுக்கு சேர்ந்ததான் ஆப்பநாட்டு மறவர் சங்கம் இன்னைக்கு மிக ரொம்ப வலுவா போய்கிட்டு இருக்கு. சமுதாய அமைப்பை பார்த்து கூட அங்க அரசாங்கமோ அரசியல்வாதிகளோ பயப்பட மாட்டாங்க. தேவர் குருபூசைக்கு வரும்போது ஒரு பிரச்சனை வந்தாச்சுன்னா முதுகுளத்தூரில் ஆப்பநாட்டு மறவர் சங்கம்லாம் சேர்ந்து ஆண்கள் பெண்கள்லாம் சும்மா இல்ல, 4000 பேர் 5000 பெண்கள் பால் கூட எடுத்து வருவாங்க ஒரே இடத்துல. தேவரையா சிலைக்கு பால் அபிஷேகம் பண்ணி ஒரு அரசாங்கத்தையோ சம்பிக்க வைக்கக்கூடிய வலிமை அந்த ஆப்பநாட்டு மறவர் சங்கத்துக்கு அங்க இருக்குது. அதே நிலைமை இனி இங்கேயும் வரும்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. நமக்கு பாதுகாப்பு நாம தான். சமுதாய அமைப்பு இருக்கட்டும், அது பொதுவாக தான் ஒரு பிரச்சனைக்கு போராட முடியும். ஆனால் அந்தந்த ஊர்ல நடக்கிற கொடுமைகளுக்கு ஒரு தீர்வு நாள் அந்தந்த ஏரியால உள்ள சங்கங்கள் தான் சரியா வரும். இது ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணம். இன்னைக்கு துர்க்கலிங்கம் தான் அன்னைக்கு அவரு நம்ம மேல எல்லாருமே பிரியமா இருப்பாங்க. போன் போட்டார், எனக்கு என்னங்கிறதே தெரியாது. அண்ணே இந்த மாதிரி இன்விடேஷன் கொடுக்க வர்றேன், அருப்புக்கோட்டைக்கு வந்துட்டோம்னேன்னாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொரியர்ல அனுப்பிச்சு விடுங்க, நான் வந்துடுறேன். இல்லைண்ணே வந்துட்டோம்னே அருப்புக்கோட்டை, நான் காரைக்குடியில் இருக்கிறேன், வந்துடுறேன், கட்டாயம் வந்துடுறேன்னு. அதுக்கு அடுத்து தான் நம்ம மாடசாமி தலைமை இயக்கத்தில் கூட சொன்னார், இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு. சந்தோஷமா தான் இந்த விழாவுக்கு வந்தோம். எத்தனையோ விழாக்கள் இருந்தாலும் ஒரு கல்யாண விழா மற்ற விழாக்களுக்கோ ஒரு விசேஷத்துக்கு போறதை விட ஒரு நல்ல ஒரு செயல். அதுவும் போக நமது தம்பி வக்கீல் மகாராசா இந்த ஊர்க்காரு தான், இந்த ஏரியாக்காரு தான். அப்ப அவங்க எல்லாருமே அந்த பொருளாளர் செயலாளரை நான் படிக்கல, இன்விடேஷன் கூட எனக்கு இன்னும் கொரியர் வரல, வீட்டுக்கு கூட வரல, நான் இங்க வந்துதான் பார்த்தேன். அப்ப சொன்னாங்க, நல்ல விஷயம். இதை நீங்க எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சமுதாய அமைப்புகள் அரசியல் சார்ந்து கூட போயிருவாங்க, போயிருவோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஆப்பநாட்டு மறவர் சங்கம் எந்த அளவுக்கு தெய்வ திருமண தேவரை அவங்க அந்த காலத்து ஐயாவுக்கு முன்னாடியே உருவானது ஆப்பநாட்டு மறவர் சங்கம். முதல்ல உருவான சங்கங்கள் எல்லாத்தையும் அதனுடைய விவரத்தை வந்து ஐயா நவமணி ஐயா உங்களுக்கு விளக்கமா சொல்லுவாரு. தேவரையானுடைய பொக்கிஷம், அவர் ஐயாவை பத்தியோ அந்த சங்கத்துகளை பத்தியோ முழுமையா தெரியணும்னா இன்னைக்கு அவர் ஒருத்தர் தான். இன்னைக்கு அவர் இருக்காரு, இந்த ஐயா தேவரையா கூட இருந்தவர் இந்த இருக்கிறாங்க, அவங்க சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்றேன். இன்றைக்கு ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை பார்த்தாலே அரசாங்கமும் அரசியல பயப்படுவாங்க. குருபூசைக்கு வரும்போது, ஐயாவுடைய பசும்பொன் குருபூசைக்கு வரும்போது ஏதோ ஒரு அரசியல்வாதி நம்ம சமுதாயத்துக்கு ஒரு எதிர்ப்பா நடந்தால் அது ஏடிஎம்கேயோ திமுகவோ அது எந்த கட்சியா இருந்தாலும் முதல் எதிர்ப்பு அங்க கொடுக்கக்கூடியது யாருனால் ஆப்பநாட்டு மறவர் சங்கம் தான் அங்க கொடுக்கும். அவங்களுக்கு தான் அங்க பயப்படுவாங்க, வேட்டியை உருவி விட்டுருவாங்களோ கண்ணாடியை உடைச்சிருவாங்களோ அப்படின்ட்டு. நீங்க அதை செய்ய வேண்டாம். நாங்குநேரி தொகுதியை பொறுத்தவரை வேட்பாளர்கள் உங்களை உங்க அந்த சங்கத்தை, எது ஆறு பங்கு நாட்டார் மக்கள் நல சங்கத்தை உங்ககிட்ட கேட்டு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்கணும்.
அப்பத்தான் நம்ம மக்கள் அவங்க மதிப்பாங்க, உங்களை கூப்பிட்டு பேசுவாங்க, நம்ம சமுதாயத்தை சேர்ந்த வேட்பாளர்களை இங்க நிறுத்துவாங்க. அதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். எல்லா அரசியல்வாதிகளும் அவன் ஜாதி கூட்டத்துக்கு மாநாட்டுக்கு போய் கலந்துக்கிறாங்க. ஆனா நம்ம சமுதாயத்தை சேர்ந்த அரசியல்வாதி தான் வர பயப்படுறாங்க. நாடார் சமுதாய கூட்டத்துக்குன்னா அவன் சமுதாயம் பூரா போகுது. ரெட்டியார் சமுதாயத்துனா கே கே சார் நேர்ல இருந்து எல்லா பேரும் போறான். எந்த ஓப்பனா பேசுறாங்க, நீ ரெட்டியார்னு சொல்லிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றான். மேடையில ஏறி ஒரு அரசியல்வாதி மந்திரி சொல்றாங்க. ஆனால் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இப்படி ஒரு விழாவோ ஒரு சமுதாய விழா வரும்போது யாருமே பதவியில் இருக்கிறவன் சரி இல்லாதவன் சரி வரமாட்டேங்கிறாங்க. ஏன் ஜாதி முத்திரை குத்திடுவாங்களோன்ட்டு. இந்த ஜாதி முத்திரையை வச்சுதான் நீ உனக்கு எம்எல்ஏ சீட்டும் மந்திரி சீட்டும் கிடைச்சுங்கிறத நீ மறந்துடுறாங்க அரசியல்வாதி அத்தனை பேருமே. அது திமுகவா இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, ஒரு மந்திரினா லிஸ்ட் போட்டு நீ தேவமாருங்கிறது அந்த அடையாளத்தை வச்சு தான் கொடுக்குறாங்க. அதை எல்லாருமே மறந்துடுறாங்க. ஆனா இனி நாளும் வரக்கூடியவர், அதனால உங்களை யாரும் உங்களை விலக்கி வைக்க போறதில்லை. உங்களுக்கு அது பாதுகாப்பு தான். தைரியமா ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் திமுகவா இருந்தாலும் அண்ணனோட வந்து கலந்துக்கிறணும். இப்படி நம்ம சமுதாய கூட்டத்துக்களை கலந்துக்கிட்டா தான் அவர்களுக்கும் பெருமை, நமக்கும் பெருமை. அது இருக்கட்டும். உங்களை பொறுத்தவரை இப்ப ஆப்பநாட்டு மறவர் சங்கம் எப்படி இருக்குதோ அதை விட சிறப்பா இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூட சாதி கலவரங்கள்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு பூரா படிச்சு பக்குவத்துக்கு வந்து இன்னைக்கு அங்க பிரச்சனைகளே இல்லை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ரொம்ப மோசமா இருக்கும். முதுகுளத்தூர் கலவரத்துல இருந்து எல்லாமே இப்ப இல்லை. ஆனால் இந்த தூத்துக்குடி மாவட்டமும் இந்த நெல்லை மாவட்டம் தான் நம்ம சமுதாயத்தில் சாதி பிரச்சனை, நம்ம இளைஞர்கள் பல பிரச்சனைகளுக்கு இன்னலாகி காவல்துறையினால பல கஷ்டங்களுக்கும் தொந்தரவுகளுக்கும் இன்னைக்கு உள்ளாகிக்கிட்டு இருக்கோம். அப்ப ஒற்றுமை சேர்க்கணும். நாளைக்கு ஒரு பிரச்சனை நாங்குநேரி ஏரியால, இந்த ஏரியால ஒரு பிரச்சனைனா எந்த சமுதாய தலைவரை நீங்க கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. இத்தனை ஒரு பிரச்சனைனா உங்க சங்கத்து மூலியமா ஒரு இத்தனை ஆயிரக்கணக்கான பெண்கள் இருக்கே, ஒரு 500 பெண்கள் ஒரு இடத்துல ரோட்ல போய் இவங்களோட நின்று மறிங்க, உங்களுக்கு உடனே தீர்வுகள், நல்ல தீர்வுகள் கிடைக்கும். உங்களை பார்த்து பயப்படுவாங்க. இன்னைக்கு மற்ற சமுதாயம்லாம் அப்படித்தான் செய்யறாங்க. அவனுக்கு வந்தா என்ன, இப்ப வேற ஒண்ணு இல்லை. நம்மகிட்ட ஏன் ஒற்றுமை இல்லை தெரியுமா? எல்லா பேட்டையுமே மற்ற சாதியில வந்து கடமாடு மாதிரி சாய்வேன். எவனாச்சும் ஒரு தலைவனா இருந்தா பின்னாடி போய் சொல்றதை கேட்பேன். ஆனா இங்க அப்படி இல்லை. காரணம், எல்லார்ட்டையுமே தலைமை பண்பு இருக்குது. ஏன் பிரச்சனை நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்குடாங்கிற எண்ணம் ஒவ்வொருத்தருக்கும் அந்த மிடுக்கு இருக்குது. இருந்துட்டு போகட்டும், இது வரைக்கும் இருக்கட்டும். இனிமேல் அப்படி ஒரு பிரச்சனை வந்தால் நாம அவனுக்கு தானே நினைக்காதீங்க. நம்ம அண்ணன் தம்பி 4 பேர் இருந்தோம்னா பகையா இருப்போம். ஒரு பிரச்சனைனா ஓடி போய் மொத்தமா நிற்போம். அதே மாதிரி இந்த சமுதாயத்துல ஒருத்தர் பக்கத்துல இருக்க பிரச்சனைனா எல்லாருமே இத்தனை கிராம் எல்லா பக்கத்துல இருக்கிற மஞ்சங்குளத்துல இருந்து மருகால்குறிச்சியில இருந்து இங்க எதுவுமே குறைஞ்ச ஊர் இல்ல. வீரத்துக்கு ரொம்ப பேர் போன ஊர் மருகால்குறிச்சியில பிரச்சனைக்கு நான் வந்திருக்கேன். வீரத்துல நீங்க யாருமே குறைஞ்ச ஆட்கள் இல்லை. அதே சமயத்துல உங்கள்கிட்ட எல்லார்ட்டையுமே ஒற்றுமையோட நீங்க இருந்தீங்கன்னால் எதையுமே நீங்க சாதிக்கலாம். இங்க பக்கத்துல இந்த இருக்காரு துர்க்கலிங்க இருக்காரு, இந்த வக்கீல் தம்பி இருக்காரு. ஒரு எந்த பிரச்சனையாலும் ஓடியாராங்க, எங்களால கூட அங்கிருந்து வர முடியல. அவங்க பின்னாடியோ இன்னுமே சங்கத்து மூலியமா இந்த ஆப்பநாட்டு மறவர் சங்கம் மாதிரி இந்த ஆறு பங்கு நாட்டார் சங்கம் வந்து மிகப்பெரிய ஒரு இதா இருக்கணும். உங்களுக்குள்ள ஈகோ பிரச்சனையோ நான் சொல்றேன்னு நான் அட்வைஸ் பண்ண நினைக்காதீங்க. என்னுடைய கருத்துக்களை நான் சொல்றேன். விட்டு கொடுத்து ஒண்ணுக்கு ஒண்ணு ஏன்ட்டெல்லாம் என்னைக்குமே ஈகோ இருக்காது. இத்தனை தலைவர் இருக்காங்க, நான் யாருக்குமே பகை இருக்காது. எல்லார்ட்டையுமே நான் உறவாத்தான் இருப்பேன். என்னுடைய குணமே அதுதான். யார் வளர்ந்தாலும் சரி, மூர்த்தி தேவர் வளர்ந்தாலும் சரி, மகாராஜன் வளர்ந்தாலும் சரி, யாரு சுரேஷ் தேவர் வளர்ந்தாலும் சரி, யார் முன்னிலை இருந்தாலும் வழிவுடன் ஏன்ட்டா இன்னைக்கு ஒரு இளைஞர்கள் அப்படியே ஒரு ஆள் வேணும், வேகமான ஆளு வேணும், நம்ம சமுதாயத்துக்கு விவேகமான ஆளு வேணும். ஒரு ரவுடி, அதாவது ஒரு ஊருக்கு ஒரு காலிப்பை வேணும்பாங்க, அப்படியே ஆட்கள் வேணும். இல்லைன்னா நம்ம வாழ முடியாது. எல்லாத்துக்கும் அந்த போட்டி பொறாமைகள் இல்லாம இந்த சங்கமே இன்னைக்கு நீங்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இந்த சங்கத்தை வந்து இன்னைக்கு துர்க்கலிங்க அவரை வந்து இன்னைக்கு ஒவ்வொரு நாட்டாருக்கும் ஒவ்வொரு தலைவரை பண்ணி துர்க்கலிங்கத்தை மெயின் தலைவராக வச்சிருக்கிறீங்க. இதனுடைய வரவு செலவுகளை வச்சு நீங்க நல்ல முறையில சிறப்பா ஒற்றுமையா நீங்க கொண்டு வந்தீங்கன்னால் எங்களுக்கே வேலை இல்லாம போயிடும். நீங்களே பார்த்துக்கிறலாம். இந்த சங்கத்து மூலியமா எல்லா பிரச்சனையும் தீர்த்துக்கிறலாம். இன்றைக்கு அங்கேயும் ஆப்பநாட்டு மறவர் சங்கத்திலையும் இன்னைக்கு தலைவரா ஒரு டாக்டரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, ஒரு இளைஞரை. அவங்க அப்பா தேவரையாவுக்காக அவங்க தாத்தா அவங்க அப்பா எல்லாம் ஜெயில இருந்தவங்க. நல்லா துடிப்பான ஒரு இளைஞரை இப்ப ஆப்பநாட்டு மறவர் சங்கத்துல தேர்ந்தெடுக்காங்க. நல்லபடியா இயங்கிக்கிட்டு இருக்கு. நீங்க Thevar Media பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தினுடைய செய்திகளை ஒவ்வொன்றும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இதையும் மிக சிறப்பாக நல்ல முறையில நீங்க எல்லோரும் சேர்ந்து என்னங்கிற விவரம் மற்றவங்களுடைய பொருளாளர் செயலாளருடைய எனக்கு பேர் தெரியல, எதுவும் நினைக்க வேண்டாம். சிறப்பாக எனக்கு நான் ஒரு இடத்துக்கு போக வேண்டியதுனால இந்த அவசரமா பேசிட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆப்பநாட்டு மறவர் சங்கமும் இது ஒண்ணுதான். அந்த சங்கம் எப்படி இருக்கோ அது பார்ட் ஒன் பார்ட் மிக சிறப்பாக அடுத்த ஆண்டு விழாவில் மிகப்பெரிய சிறப்பாக மாநாடு போல், அதாவது திறந்த வெளியில மிகப்பெரிய மாநாடு போல் நடத்தணும்னு தெய்வீக திருமகனுடைய தேவரையாவை வணங்கி அவருடைய ஆசீர்வாதம் இந்த சங்கத்துக்கு இருக்கும் என்று சொல்லி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.